காய்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எஸ், நீங்கள் தம்ப்நெயில் வச்சு தான் உள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். Meesho வில் Choker set ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன நீங்கள் வர வர வந்து குக்கிங் வீடியோ இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோலாம் போடாமல் இப்போல்லாம் ஒரே அன்பாக்சிங் வீடியோவாக போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணலாம். எனக்கே தோணுச்சு, உங்களுக்கு தோணாமையா இருக்கும். எஸ், இதெல்லாம் நான் வந்து அன்பாக்சிங் சேனலாக நான் மாற்றலை, ஜஸ்ட் நான் வாங்குகிற திங்ஸை அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து இந்த Choker set நான் வந்து வாங்கினேன் Meesho வில். இதோட ரேட் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணி வைங்க, எண்டில் சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் வாங்கின ஜுவல் செட் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 9 ரேட்டிங், 8 ரேட்டிங், 7 ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருந்தேன். ஆனால் இதுக்கு 10 ஆஃப் 10 கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. சச் அ Beautiful அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஆக்சுவலாக நான் இந்த ஜிம்கி ரொம்ப பிடிச்சதுனால தான் வந்து ஆர்டரே போட்டேன். ஸோ வந்து பார்த்ததில் எனக்கு சோக்கர் செட்டும் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகாக நல்ல ஒரு ஸ்டோன்ஸ், ஏதாவது 1-2 ஸ்டோன்ஸ் விட்டு போயிருக்கும், ஸ்டோன்ஸ்லாம் ஏதாவது டேமேஜாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டெஃபினட்டாக கிடையாது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி ஜிமிக்கி அன்எக்ஸ்பெக்டடுங்க, சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஜிமிக்கியை விட பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா பெரிய சைஸ் ஜிமிக்கி தான். எனக்கு இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் வச்ச பெரிய சைஸ் ஜிமிக்கி போடணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அதே மாதிரி எனக்கு ஜிமிக்கி வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா 229 தான். இவ்வளோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு இவ்வளோ அழகான Choker set கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இதோட கோட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.